என்னை மீறி போயிட்டியா உன்னை நான் கட்சியை விட்டு நீக்கிறேங்கிற இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார். நீ என்ன கட்சி நடத்திடுவியா என்கிற இடத்துக்கு இவர் வந்துட்டார். எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம். அப்ப கட்சியை கலைச்சிட்டு போ, உனக்கு அப்ப கட்சி நடத்த தானே அர்த்தம். உன் கட்சி உன் கட்டுப்பாட்டிலே இல்லை, உங்கள் சமூகம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தானே அர்த்தம். இப்ப அப்பத்தை பங்கு விரிப்பதனால நடக்கக்கூடிய குரங்குகளுக்கு நடக்கிற சண்டை மாதிரி ஒன்று நடந்துக்கிட்டு இதை நாங்கள் அரசியல் போராட்டம் சொன்னா உலகம் ஒத்துக்கிறோமா? அதை முதல்ல அந்த சமூகம் ஒத்துக்கிறோமா?
சனிக்கிழமை பிரச்சாரம், சனி பெயர்ச்சி திமுகவுக்கு ஆரம்பம்னாங்க.
யாரு சனி என்பது மக்களுக்கு தெரியும். அவருடைய ஆதரவாளர்கள்லாம் ஸ்கூல் படிக்கிறாங்க, ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு வர்றதுக்கு சனிக்கிழமை தான், சாட்டர்டே தான் சரியா இருக்கும், ஸ்கூல் பெர்மிஷன் கிடைக்கலங்கிறதான் உண்மையான காரணம். எல்லாத்துக்கும் தான் கூட்டம் வரும். நயன்தாரா நகைக்கடை திறக்க போனாங்க சேலத்தில், சொல்லாமல் கொள்ளாமல் லட்சம் பேர் திறந்துட்டேன். அப்போ அடுத்த புரட்சி தலைவியை வந்து ஜெயலலிதா இல்லாத ஒரு இடத்தை வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய எல்லா தகுதியும் வந்து நயன்தாராவுக்கு தான் இருக்குன்னு சொன்னால் ஒத்துக்கிறீங்களா?
sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. குறிப்பாக தலைவர் பொறுப்பும் அவர் நீடிக்கப் போவதில்லை. ஆனால் அன்புமணி தரப்பு சட்டப்படி, சட்ட விதிகளின்படி நாங்கள் தான், எங்ககிட்ட தான் அதிகாரம் அங்கீகாரம் இருக்கு அப்படின்னு வழக்கறிஞர் பாலு சொல்றாரு அன்புமணி தரப்புல இருந்து. அப்போ நாங்கள் தான் தலைவர்னு அன்புமணி சொல்றாரு. அவர் தலைவர் இல்லை, நான் தான் எல்லாமேன்னு ராமதாஸ் சொல்றாரு. இப்போ இந்த பிரச்சனை எப்பதான் முடிய போகுதுன்னு நினைக்கிறீங்க?
முடிவுக்கு வந்து விட்டது. அன்புமணி அடிப்படை உறுப்பினரில் இருந்து நீக்கப்பட்டார் என்று சொன்னதன் மூலமாக அன்புமணி அணியை வந்து நான் இல்லாமல் செய்து விட்டேன், அரசியலிலே அவர்களுக்கு இனி அங்கீகாரம் இல்லை என்று ராமதாஸ் பகிரங்கமாக அறிவிச்சிட்டார். இது ராமதாஸ் உருவாக்கிய கட்சி. இது முழுக்க முழுக்க சமூக நீதி போராட்டம், இடஒதுக்கீட்டு போராட்டம், வன்னியருக்கான சமூக நீதி போராட்டத்திலே பல பேர் உயிர் தியாகம் செய்து 22 பேருக்கு மேலாக உயிர் தியாகம் செய்து உருவான இயக்கம். இது வந்து பிற சமூகங்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களினுடைய ஒருங்கிணைப்பாகத்தான் இந்த அரசியல் கட்சி வந்து தொடங்கப்பட்டது. தொடக்க காலத்திலே இடதுசாரிகளாக இருக்கிறவர்கள், பெரியாரிய சிந்தனையாளர்களாக இருக்கிறவர்கள் எல்லாம் ராமதாசருக்கு பின்னால் அணிவகுத்த வரலாறு உண்டு. அவர் படிநிலையில கொள்கை அரசியல்ல இருந்து அதிகார மையமாக ஒரு அரசியல் கட்சி மாறுகிற போது, அதிகார மையமாக மாறுகிற போது இடம்பெற்றவர் தான் அன்புமணி. அவர் மிக குறைந்த வயதிலேயே, ஒரு 33 வயதிலேயே ராஜ்யசபா உறுப்பினர் அல்லது சுகாதாரத்துறை அமைச்சர் என்று அதிகார மையத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி நகர்கிற போது அந்த அதிகாரத்திற்கு வந்தவர் அன்புமணி. நான் ஒரு நாளும் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ என் கால்கள் செல்லாது, எந்த அதிகார மையத்திலும் நான் இடம்பெற மாட்டேன் என்பதில் எத்தனையோ வாக்குறுதிகளை வந்து அவர் நிறைவேற்ற தவறி இருந்தால் கூட இந்த விஷயத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அவர் எந்த அதிகார மையத்திற்கும் போகாமல் இந்த சமூகத்திற்காக உழைத்தவர் ராமதாஸ் என்பதில் யாருக்குமே மாற்றுக்கிறது கிடையாது. அவர் மீது நமக்கு வேறு வகையான விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்துல இதை இந்த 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 அமைப்பை உருவாக்கியவர், இந்த அமைப்பை வழிநடத்தியவர். நான் 93,000 கிராமங்களுக்கு போயிருக்கிறேன், 96,000 கிராமங்களுக்கு போயிருக்கிறேன். நான் வந்து பல மக்களை அணி திரட்டுவதற்கு அதிமுக திமுக மாதிரி பெரிய அரசியல் கட்சிகளுக்கு நடுவில் நீந்தி ஒரு மூன்றாவது அரசியல் கட்சியை வந்து உருவாக்க முடிந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தி அவர்கள் தயவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்று இரண்டு கட்சிகளும் கருத வேண்டிய தேர்தல் பேரம் பேச வேண்டிய இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் ராமதாஸ். இது மாதிரி எந்த உழைப்புமே இல்லாம நேரடியாக அதிகாரத்துக்கு இவரால் நியமிக்கப்பட்டவர். சொந்த உழைப்பாலேயோ சொந்த அறிவாலேயோ அவர் இந்த உயரத்துக்கு வந்தார்னா அன்புமணி தான் சிறந்தவர்னு சொல்லலாம். ராமதாஸின் உழைப்பிலே வந்து அவர் அந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். முதல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட இடத்துல தான் இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு.
இல்லை, நாங்கள் அங்கீகாரம் வாங்கிட்டோம், எங்க கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, நாங்கள் தான் தலைவர், நாங்கள் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அது பாஜக பின்புலத்தில் இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவினுடைய ஒரு கிளைக்கழகம்தான் என்பதை உறுதியாக நம்புவதன் வழியாக அவர்கள் சொல்கிறார்களே தவிர உண்மையிலேயே வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இப்போதைக்கு இல்லை.
சட்டம் தானே, சட்டம் என்ன சொல்லுது? அன்புமணி தான் தலைவர்னு சொல்லுது.
எந்த சட்டம் சொல்லுது?
அவங்களுடைய
நிறுவனரினுடைய அனுமதியை இல்லாமல் பொதுக்குழுவையே கூட்டக்கூடாது என்று தான் அவங்க கட்சியினுடைய அமைப்பு விதி சொல்லுது. அதனால கட்சியை உருவாக்கியவர் அவர் கண்ணு முன்னாடியே, அதாவது அவர் வந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டுறாரு, போட்டி பொதுக்குழுவை கூட்டி ராமதாஸுக்கு ஒரு சேரை போட்டு அவர் வந்து வாழுகிற காலத்திலேயே நினைவு சின்னமாக மாற்றிட்டாங்க. உலகத்தில் எங்கேயாவது வாழுகிற போது நினைவு சின்னமாக யாரையாவது மாற்றிருப்பாங்களா? அவருடைய பர்சனல் வாழ்க்கையை முதற்கொண்டு வெளியில் வந்து பொது வெளியில் பேசுவதற்கான பேசு பொருளாக மாற்றியது யார்? CN Ramamurthy மாதிரி ஆட்கள் பேசி கொண்டிருந்த விஷயத்தை ஆதாரபூர்வமான புகைப்படங்களை எல்லாம் அழித்து தினமலர் நாளிதழுக்கு தகவல் கொடுத்து அன்புமணி தான் அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தார். ஒரு மறைமுக கொரில்லா யுத்தத்தை வந்து ராமதாஸ் மீது ஒரு அன்புமணி நடத்தி கொண்டே இருக்கிறார்.
இல்லை, இது குடும்ப பிரச்சனை, இது சொத்து தகராறு. இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக முன்மொழிந்ததே இல்லை, அதை கொண்டு வந்ததே ராமதாஸ் அவர்கள் தான்.
அது வாரிசு அரசியலின் வழியாக அன்புமணி வரலாம், முகுந்தன் வரக்கூடாது என்பது என்ன வகையான நியாயம்? அவர் இளைஞரணி தலைவராக இவர் மட்டும் எடுத்த எடுப்பிலே வந்தார். இவர் என்ன கிளை செயலாளராக இருந்து வார்டு மெம்பராக இருந்து கவுன்சிலராக வந்தார் அன்புமணி. எடுத்தோடனே எம்பி ஆகி அமைச்சராகி தானே வந்தார், இளைஞரணி தலைவராக இருந்தானே வந்தார். அந்த இளைஞரணி பொறுப்புக்கு முகுந்தன் வரக்கூடாது அப்படிங்கிறப்ப ஒரு குடும்ப அரசியல் என்பது எங்க குடும்ப அரசியலாக இருக்கணும், அதுல வேற குடும்பங்கள் வந்து கலக்கக்கூடாது, ஒற்றை குடும்பத்தினுடைய ஆட்சியாக இருக்கணும். அது குடும்ப அரசியலுக்குள்ளேயே ஒரு உள்குத்து. அவர் என்ன செய்யறாரு? அப்பையும் கூட ராமதாஸ் விடாம என்ன செய்யறாரு? அடுத்து ஒரு மகளிர் மாநாடு நடத்தும் போது அவர் மகளைத்தான் முதன்மைப்படுத்துறாரு, காந்திமதிங்கிறவங்கள வந்து முதன்மைப்படுத்துறாரு. அப்ப குடும்பத்தை தாண்டி இந்த அரசியல் அதிகார மையம் வேறு எங்கும் நகர்ந்து விடக்கூடாது என்பதுல இவ்வளவு முரண்பாடுகளுக்கு நடுவிலேயும் உறுதியாக தான் இருக்கிறாங்க. என்னை மீறி போயிட்டியா உன்னை நான் கட்சியை விட்டு நீக்கிறேங்கிற இடத்துக்கு இவர் வந்திருக்கிறாரு. நீ என்ன கட்சி நடத்திடுவியா என்கிற இடத்துக்கு இவர் வந்துட்டார்.
அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு, நேரடியாக ராமதாஸ் பின்னாடி போகாதீன்னு சொல்றதுக்கு பதிலாக அவர் குழந்தையா மாறிட்டாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு நினைவு தப்பி விட்டது, அவர் உளறிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கோம், அவருக்கு சுகர் இருக்கு என்று சொல்வதன் மூலமாக ரொம்ப நாளைக்கு பாடி தாங்காது போயிடாதான்னு சொல்றது.
ஸ்விம்மிங் எல்லாம் அடிச்சு காட்டினாரு.
அது ரைட்டுங்க. அவர் வந்து அவருடைய வயதுக்கு, அவருக்கு 87 வயதாகிறது, அவர் வந்து அவர் ஒரு சொகுசு வாழ்க்கையில இருக்கிறாரு. வன்னியர்களுடைய ரத்த குளத்துல நீந்தி உருவாக்கப்பட்ட கட்சியில அவர் தண்ணீர் குளத்துல நீச்சல் அடிக்கிறார், இப்போ சொகுசு வாழ்க்கையில இருக்கிறாரு. அதெல்லாம் சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனா இதற்கு பின்புலன்னு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாவற்றிற்குமே வந்து இவர் எப்படி வந்தாருன்னு ஒரு வரலாறு இருக்குல்ல ஒவ்வொருத்தருக்கும். அதனால உழைப்பு சார்ந்து மிக நீண்ட காலமாக வந்து சமூக நீதி போராட்டங்கள்ல தொடங்கி பல்வேறு மொழி சார்ந்த போராட்டங்கள், ஈழ போராட்டங்கள் எல்லாவற்றிலேயும் பயணப்பட்டு இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்த ராமதாஸையும் அவர் தோள் மீது ஏறி வந்த அன்புமணியும் நம்ம சமப்படுத்தி பார்க்க முடியாது.
கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இன்னைக்கு ஒரு முக்கிய பிரதான எதிர்க்கட்சியாக அன்புமணி தலைமையில பாமக செயல்பட்டு கொண்டிருக்கு. நிறைய இடங்களுக்கு தமிழகத்துல பண்ருட்டி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். தருமபுரியில பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கோம். இப்படியான பிரச்சாரங்களை வந்து நாங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். நாங்கள் எழுப்புற கேள்விகளுக்கு திமுகனால பதில் சொல்ல முடியல. இப்படியெல்லாம் தங்களுடைய வாதங்களை முன்வைக்கிறாங்கல்ல பாமக தரப்பு, அன்புமணி தரப்பு.
அதாங்க, அவர் வந்து ராமதாஸுக்கு வந்து ரெண்டாவது தாரம் இருக்கிறதுக்கு காரணம் திமுக தான். அது சுசீலாவோட அவர் இருந்த ஃபோட்டோ வெளியிட்டதுக்கு காரணம் திமுக தான். அவர் நீச்சல் குளத்தில் நீச்சல் அடிக்கிறதுக்கு காரணம் திமுக தான். எல்லாத்துக்குமே தைலாபுரத்தில் அவர் தங்கி இருக்கிறதுக்கு காரணம் திமுக. இது மட்டும்தாங்க அன்புமணி சொல்லுவார். எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம். அப்ப கட்சியை கலைச்சிட்டு போ, உனக்கு அப்ப கட்சி நடத்தல தானே அர்த்தம். உன் கட்சி உன் கட்டுப்பாட்டிலே இல்லை, உங்கள் சமூகம் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு தங்களுடைய இயலாமையை மறைப்பதற்காக பழியை பிறர் மேல போடுறது. பாஜக எங்கெல்லாம் வந்து கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதோ, யாரோட எல்லாம் கொஞ்சி குழாவுகிறார்களோ அவர்கள் நிலைமையெல்லாம் தெருவில் அடிச்சுக்கிறது மாதிரி வந்துருங்கிறதுக்கு அதிமுக ஒரு உதாரணம், பாமக ஒரு உதாரணம்.
பாமக நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து உருவாகணும்ல, அடுத்த தலைமைன்னு ஒன்று வரணும்ல.
உருவாகணுங்க. அதற்கு ஒரே ஒற்றை தலைமை வந்து அன்புமணி தான் அப்படின்னு யார் சொன்னா, பண்ருட்டி வேல்முருகன் வந்து அந்த சமூகத்திலிருந்து பிறந்த ஒரு பெரிய தமிழ் தேசிய போராளியா இருக்கிறாரு. அவர் பின்னாடி வந்து இளைஞர்கள் அணிவகுக்க மாட்டார்களா? அந்த சமூகத்தில் வந்து அவர்கள் மட்டுமே தலைவர்களாக இருக்கிறாங்களா? திமுகவில் எத்தனையோ பேர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர்களாக பல பேர் இருக்கிறாங்க, அமைச்சர்களாக இருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, அதிமுகவில் கூட முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சமூகத்தின் பிரதிநிதியாக நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்னு சொல்றதுக்கு என்ன நம்பகத்தன்மை இருக்கிறது? நீங்கள் சில போராட்டங்களை நடத்தினீர்கள் கடந்த காலங்களில் அப்படிங்கிறதுனால உங்களை நம்புனாங்க கூடுதலா. ஆனால் இன்றைக்கு எங்கே வந்து நிக்குது இந்த அரசியல் கட்சி? சொத்து பாக பிரிவினையில வந்து ரெண்டு குடும்பம் இருக்கவருக்கு இந்த ரெண்டு குடும்பத்துக்கு சமமா பங்கிடக்கூடாதுங்கிற பஞ்சாயத்தை தானே நீங்க உள்ள ஓட்டிக்கிட்டு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. என்ன போராடுறீங்க நீங்க? உங்க குடும்ப பஞ்சாயத்து உங்களால வந்து, அதாவது என்ன சொல்றதுன்னா, அந்த அப்பத்தை பங்கு விரிப்பதனால நடக்கக்கூடிய குரங்குகளுக்கு நடக்கிற சண்டை மாதிரி ஒன்று நடந்துக்கிட்டு இதை நாங்கள் அரசியல் போராட்டம் சொன்னா உலகம் ஒத்துக்குருமா? அதை முதல்ல அந்த சமூகம் ஒத்துக்குருமா உங்களை?
அவ்வளோ அறிவற்றவர்களாக இருப்பான் சமூகத்தில், படித்தவர்கள், பண்பாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கான். எல்லா சமூகத்திலையும் முற்போக்கு சிந்தனை உடையவன் இருப்பான். எங்கு வந்து முடிகிறது உங்களுடைய அரசியல் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இந்த பிரச்சனைகளை நாங்க நிதானமாக கையாண்டு கொண்டிருக்கோம். குறிப்பாக திமுகவுக்கு எதிராக பல விமர்சனங்களை, கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு அவங்க எங்களுக்கு பதில் கொடுக்க முடியாத அளவுக்கு திகைச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது கண்ணாடி முன்னாடி நின்று பேசுறது, அதுக்கெல்லாம் வந்து திமுக பதில் சொல்லாது. திமுக வந்து ஆளுகிற அதிகார மையத்தில் இருப்பது மட்டுமல்ல, அடுத்து மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய இடத்துல திமுக தான் இருக்கிறது. திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு சிதறடிக்கப்பட்ட ஒன்றாக மாறிவிட்டது. அது முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய வசம் இருந்தது ஒரு காலகட்டங்களில். இன்றைக்கு அப்படியா? திமுக எதிர்ப்பைத்தான் தங்களுடைய முழு நேர வேலையாக பாஜக செய்கிறது, நாம் தமிழர் கட்சி செய்கிறது, எல்லா கட்சிக்குமே பாமக செய்கிறது. பாமக இரண்டு அணிகளாக இருப்பதனால ஒரு பாமக வந்து அதை ஏற்கலை. அதனால திமுக தான் காரணம்னு சொல்றது, திமுக வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், திமுக எங்களை பார்த்து பயப்படுதுங்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு காமெடியான ஒரு விஷயம். ஏன்னா எப்பொழுதுமே திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்கு வங்கி, ஒரு 10% வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் நிரந்தரமாக இருக்குது. அதை முதல்ல வந்தவர் ராமதாஸ், அதுக்கு பின்னாடி மதிமுக வந்துச்சு, மதிமுக தேஞ்ச முன்னாடி தேமுதிக வந்துச்சு, தேமுதிக கொஞ்சம் டயர்டானவுடனே நாம் தமிழர் கட்சி வந்துச்சு. அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம தளபதி விஜய் வந்துட்டாப்புல. இது 10% வாக்கு வங்கி என்பது எப்பொழுதுமே ஒரு சுழற்சி முறையில் திமுக வேணாம் அதிமுக வேணாம் என்று சொல்லக்கூடிய இரண்டு கட்சி இந்த நோட்டாவுக்கு போகிறதுக்கு பதிலாக இந்த பக்கம் ஒரு கூட்டம் இருக்காங்க, அவன் வந்து வருவாங்க. இப்போ
புதிதாக கட்சி தொடங்கி பிரச்சாரத்துக்கு வராரு, அவருக்கு 23 நிபந்தனைகளை இந்த காவல்துறை விதிக்கிறாங்க.
விஜயினுடைய மாநாட்டில் உயிர் பலி ஆகாத மாநாடு இது. வெயிலில் சுருண்டு விழுகிறான் ஒரு பக்கம், யோசிச்சு பாருங்க, ஏதாவது நெரிசல்ல சாகுறான் இந்த பக்கம். ஒரு உயிர் பலி இல்லாமல் ஏதாவது நடந்திருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல, அதுக்கு விஜய் பொறுப்பேற்க முடியுமா?
வேற யார் பொறுப்பேற்கிறதப்ப? அவனே பொறுப்பை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா? அப்ப கட்சி மாநாட்டுக்கு வர்றவனுக்கு அவனுடைய உயிர் பாதுகாப்புக்கு யாருங்க பொறுப்பு? அந்த கட்சி தாங்க பொறுப்பு. வேற யாரு பொறுப்பேற்க முடியும்? போக்குவரத்து நெரிசல்ல அடிபட்டு சாகுறாங்க. நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சினிமா பார்க்கறதுல கூட நெரிசல்ல ஒரு சினிமா நடிகனை பார்க்க போறோங்கிற பேர்ல நெரிசல்ல விழுந்து செத்தவங்கலாம் இருக்கிறாங்க. அது பெரிய பிரச்சனையா மாறி இருக்கிறது. கூட்ட நெரிசல்ல நாளைக்கு ஏதாவது விபரீதம் நடந்தா அதுக்கு யார் பொறுப்பேற்பா? இப்போ காவல்துறை ஒழுங்கான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு அப்பயும் இந்த அரசாங்கத்தின் மீது தானே பழிய போடுவீங்க. விஜய் வந்து எல்லாருமே வாரம் முழுக்க எல்லாரும் வேலைக்கு போவாங்க. வாரம் ஒரு நாள் நான் வேலைக்கு வர்றேன், சனிக்கிழமை வர்றேன் அப்படின்னா அப்படி இருக்கும். வாரம் ஒரு நாள் சொந்தக்கார வீட்டுக்கு போகிறேன், ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன், சரக்கடிக்க போகிறேன், பாண்டிச்சேரிக்கு போகிறேங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். வாரம் ஒரு நாள் அரசியல் பண்ண வர்றேங்கிற ஒரு காமெடியை உலகத்தில் இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா எங்கேயாவது?
இல்ல, மக்களுக்கு இடையூறு இல்லாம அவங்கெல்லாம் வேலை இல்லாம இருக்கிற போது ஒரு நாள் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணி மக்களை ஈர்க்க பார்க்கிறாரு.
இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்? நகரத்தினுடைய மையப்பகுதிக்குள்ளே வரக்கூடாதுல்ல, மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாதுன்னா. உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குது, பொட்டக்காட்டில் நின்றாலே பெரும் கூட்டம் வரும்லாம் சொல்கிறீங்க நீங்கள். நகரின் மையப்பகுதிகளுக்குள்ள நெரிசல் ஏற்படுத்தக்கூடிய பகுதிகளுக்குள்ள தான் அவர் அனுமதி கேட்குறாங்க அவங்க. அப்புறம் நிபந்தனை விதிக்காமல் என்ன செய்வாங்க?
கண்டிப்பாக நிபந்தனை விதிக்கப்படணும்.
சனிக்கிழமை பிரச்சாரம், சனி பெயர்ச்சி திமுகவுக்கு ஆரம்பம்னாங்க.
யாரு சனி என்பது மக்களுக்கு தெரியும். இந்த டைலாக் நான் பெரியாரு தான் எங்களுக்கு கொள்கை வழிகாட்டின்னு சொல்லிட்டு சனி பெயர்ச்சி பற்றி பேசுறாங்கன்னா அவங்க யாருங்கிறது மக்களுக்கு தெரியும். அண்ணா வந்து உருவாக்கிய கட்சி திமுக உயிரோடு இருக்கிறது, உயிர்ப்போடு இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது. அண்ணாவை ஆட்டையை போட்டு அண்ணாவினுடைய கொள்கைகளை நாங்கள் காப்பாற்ற போறோங்கிறது. எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக ஏதோ ஒரு வடிவத்தில் சண்டை, பங்காளி சண்டை நடந்தாலும் கட்சி இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். 65 66 எம்எல்ஏ இருக்கிறாங்க அவங்களுக்கு மட்டுமே. அவங்க கூட்டணியில் சேர்த்து 75 எம்எல்ஏ இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய ஒரு மையமான ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் தான் இருக்கிறார், முதன்மை சக்தியாக. இரண்டாவது பெரிய சக்தியாக அவர் தான் இருக்காங்க. இல்லை இல்லை எம்ஜிஆர் எங்காள் தான் அப்படின்னு எம்ஜிஆர் போட்டா வச்சுக்கிறார்.
அதிமுக தொண்டர்கள்லாம் ஏக்கத்துல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு வடிகாலாக தவெக வரப்போகுது, தவெக இருக்க போகுது.
இல்லை, அதாவது உண்மையான காரணம் என்னன்னா, சனிக்கிழமைக்கு ஏன் வந்து அவங்க ஏற்பாடு செஞ்சாங்கன்னா, அவருடைய ஆதரவாளர்கள்லாம் ஸ்கூல் படிக்கிறாங்க, ஹோம் ஒர்க் முடிச்சுட்டு வர்றதுக்கு சனிக்கிழமை தான், சாட்டர்டே தான் சரியாக இருக்கும், ஸ்கூல் பெர்மிஷன் கிடைக்கலங்கிறதான் உண்மையான காரணம். அதனால இதெல்லாம் சொல்லிக்கிறலாம். அதிமுக எங்களை பார்த்து பயப்படுது, திமுக எங்களை உங்களை பார்த்து எதுக்கு பயப்படுறாங்க? நீங்கள் முதலமைச்சராக கனவு காண்கிற இடத்துல இருக்கிய. ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். நீங்க முதலமைச்சரா ஒரு நாள் வரப்போறேன்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. எடப்பாடி பழனிசாமி தகுதி இருக்கோ இல்லையோ, கூவாத்தூர்ல தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சரி, அவர் முதலமைச்சரா இருந்துட்டாரு. ஓபிஎஸ் கூட இடைக்கால முதலமைச்சரா 3 முறை இருந்திருக்காரு. நீ கனவு நிலையில இருக்க, நீ ட்ரீம் சாங்கு. ஒரிஜினலாவே முதலமைச்சரா இருந்தவங்க உன்னைய பார்த்து எதுக்கு பயப்படுறாங்க? நீ என்ன செய்ய போற? விசில் அடிச்சான் குஞ்சு இருக்கு, நீ வந்து பூத் ஏஜென்ட் இதுக்கு போறேன், மாநாட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்ற. மரத்து மேல இருந்து மடார்னு ஒருத்தன் குதிக்கிறான் குரங்கு மாதிரி. இது அரசியல் கட்சியா? அது இது அரசியல் படுத்துறதா தொண்டர்களை?
புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி.
ரேம்ப் வாக்குன்னு சொல்லி நீ வாட்டுக்கு நடந்து போற, ஃபேஷன் ஷோல வந்து அப்படியே ஒரு டிங் டிங் நடந்து போற மாதிரி நீ போற. டபக்குன்னு வந்து ஒருத்தன் மேலே ஏறி குதிக்கிறான். அவனை பொறுத்து இந்த பாக்ஸர்கள் என்று சொல்லக்கூடிய குண்டர்கள் தூக்கி டமார்னு தூக்கி இதில் போடுறான். குரங்கு குட்டியை போடும்போது கூட பத்திரமா போடுவான், மனிதர்களை தூக்கி எறிகிறான், டபார்னு தூக்கி எறிகிறான். இதெல்லாம் அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம். அது
இங்க இனிமேதான் அரசியல் படுத்தப்படுவாங்க, இனிமேதான் வந்து கத்துப்பாங்க.
எப்ப தேர்தல் முடிஞ்சா எக்ஸாம் காலுக்கு வந்து தான் படிப்பீங்களா? முன்னாடி படிக்க மாட்டீங்களா யாரும்? இது என்ன பேச்சு இதெல்லாம்? அவர் அரசியல் படுத்தப்பட்ட ஃபார்ம் இல்ல. கேட்டால் அண்ணா போட்டா இருக்கு, எம்ஜிஆர் போட்டா இருக்கு. போட்டா கடையில் எல்லாமே வச்சிருக்கான். அவன்லாம் அந்த கொள்கையை பின்பற்றவனா போட்டா கடை நடத்துறவன். இதெல்லாம் ஒரு அரசியலை. முதல்ல என்ன அரசியல் பார்வை இருக்கிறது உங்கள்கிட்ட? ஒன்றுமே இல்லை. சினிமாவில் நடித்தேன், கோடிக்கணக்கில் சம்பளம் வந்துச்சு, கூட்டம் வருது. இந்த கூட்டம் ரோட்டில் இறங்கி நின்றாலும் வருது. அதை ஏன் நம்ம வாக்குகளாக மாற்றக்கூடாது? ஏன் திமுக வீழ்த்தக்கூடாது? ஏன் பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை வந்து கொள்ளைப்புறமாக செய்யக்கூடாது?
அந்த கூட்டம் திமுகவுக்கு அதிமுகவுக்கு வரலையே.
யார் வரலன்னு சொன்னா?
தன்னெழுச்சியான ஒரு கூட்டம் வரணும்ல.
வராமல் இப்படி இத்தனை சதவீதம்? அண்ணாமலை சொல்கிறாரு திமுகவுக்கு 47% வாக்கு வங்கி இருக்குங்கிறாரு. கூட்டம் இல்லாத திமுகவுக்கு எப்படி 47 வாக்கு சதவீதம் வரும்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
கூட்டம் இல்லைன்னா நான் என்ன கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடக்குது, பிரம்மாண்டமான கூட்டம் வருது, திருச்சி வந்து குலுங்கியது அப்படிங்கிறது இருக்கு. ஏதாவது செய்தியாகுமா அது? இப்பொழுது திருமாவளவன் சட்டையை போட்டு கிளம்பிட்டாரு, காரில் ஏறுறாருன்னு சொல்லுவாங்களா? இவர் பரந்தூர் போகும்போது அவருக்கு பாத்ரூமுக்கு மட்டும்தான் இவங்க கேமரா வைக்கல. பாத்ரூம் மட்டும் வெளியில் வந்தோடனே கேமரா லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதோ கிளம்புகிறார், ஷூ மாட்டினாரு, இந்த பைக்கில் இதில் முன்னாடி ஒருத்தர் போகிறாரு, இந்த வேனில் ஏறிட்டாரு, சொகுசு வாகனத்தில் போகிறாரு, சுற்றிலும் நிற்கிறார்கள், கையை அசைக்கிறாரு அப்படின்னு கிரிக்கெட் கமெண்ட் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல. அங்கே ஒருத்தன் 1000 நாள் போராடிக்கிட்டு இருக்கான் பரந்தூர் விமான நிலையம் வேணாம்னு. அவனா எவனுக்குமே தெரியல. ஒரு சினிமா நடிகன் போய் ஒரு நாள் ட்ரிப்பு அப்படி போயிட்டு அப்படி சுற்றிட்டு திரும்பி வந்தோடனே அவர் தான் அந்த போராட்டத்தை வடிவமைச்சாருங்கிறாங்க. என்ன நியாயம் இருக்குன்னு தெரியல. போராட்டத்தை வந்து கையில் எடுத்தா அந்த போராட்டம் முடிவுக்கு வருகிற வரைக்கும் களத்தில் நிற்கிறவனை தான் மக்கள் போராளியா பார்ப்பான். ஒரு நாள் நானும் வந்துட்டு போனேன்னா இப்போ என்ன 200 வருஷம் போராடி இருக்காங்க சுதந்திர போராட்டம் வந்து இந்தியாவுக்கு விடுதலை பெறணும்ட்டு. காந்தி என்ன ஒரு நாள் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போய் வீட்டில் போய் படுத்துக்கிட்டாரா? அப்படி கிடையாது.
90 நாள் பிரச்சாரம் பண்ண போறாரு செப்டம்பர் வரைக்கும்.
90 நாள் ஷூட்டிங் டேட் அது. 90 டேஸ் கொடுத்துருக்கிறாரு கால் ஷீட்.
சனிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை.
ஏங்க 365 நாள் அரசியல் பண்றவங்க தாங்க அரசியல்வாதி. அரசியல் என்பது ஆக்சிஜன் மாதிரி. சனிக்கிழமை மட்டும் வந்துட்டு போறது என்ன? சனிக்கிழமை செயற்கை வாயுவாது, செயற்கை சுவாசம் அது. அரசியல் என்பது அன்றாட நிகழ்வு. அதனால இந்த ஷோ காட்டுறது, வித்தை காட்டுறது, வேடிக்கை காட்டுறது, இதெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் தான் கூட்டம் வரும். நயன்தாரா நகைக்கடை திறக்க போனாங்க சேலத்தில், சொல்லாமல் கொள்ளாமல் லட்சம் பேர் திறந்துட்டான். அப்போ அடுத்த புரட்சி தலைவியை வந்து ஜெயலலிதா இல்லாத ஒரு இடத்தை, வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய எல்லா தகுதியும் வந்து நயன்தாராவுக்கு தான் இருக்குன்னு சொன்னால் ஒத்துக்குறீங்களா? அஜித்குமார் ரோட்டுக்கு வந்தால் கூட்டம் வராதா? அவரை பார்க்க யாருமே வரமாட்டாங்களா? எல்லாருக்கும் தான் கூட்டம் வருது. விஜய் சேதுபதி கடை திறப்பு விழாவுக்கு போனால் கூட்டம் வருது. அப்போ விஜய் சேதுபதி தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதலமைச்சரா? இது என்ன பேச்சுன்னு தெரியல. இதெல்லாம் வேடிக்கை பார்க்க ஒரு கூட்டம் வரும், பார்ப்பாங்க, வேடிக்கை பார்த்து கலைஞ்சு போயிடுவாங்க. நம்மள மாதிரி தான் இருக்காருமே ஒருத்தன், நம்மளை விட கொஞ்சம் சுமாராக தான் இருக்காருமே. 4 தடவை பார்த்தான்னா அந்த மூஞ்சி அவனுக்கு வந்து பிடிக்காமலே போயிடும். இந்த மாயையை வச்சு நீங்கள் எவ்வளோ நாள் ஓட்ட முடியும் சொல்லுங்கள்? ஹனிமூன் பீரியட் மாதிரிங்க அது. புதுசாக கல்யாணம் ஆனவங்க வந்து ஒருத்தனோட ஒருத்தன் அப்படியே அப்படியே பின்னிக்கிட்டு கிடப்பாங்க. கையெல்லாம் வந்து பஸ்ஸில் போகும்போது கூட கையை பிடிச்சிக்கிட்டே போவாங்க. அப்புறம் ஜனியை வந்து பின்னாடி வருதா, அது நான் முன்னாடி போகிறேன் பண்ணல, 3 மாதம் 6 மாதம் ஆனால் என்ன ஆகும், குடும்பத்தில் சண்டை வருதுல. அது மாதிரி தான் அது. இன்னும் ஹனிமூன் பீரியடு முடியலை அவங்களுக்கு. ஒரு சும்மா ஒரு மோகம் மாதிரி கொஞ்ச நாள் இருப்பான். இதெல்லாம் அரசியல் ஆயிருமா? ஒன்றுமே இல்லையே. அரசியல் கட்சிக்கான எந்த முகாந்திரமுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடையாது. அது ஒரு ரசிகர் மன்றத்தில் இருந்து இன்னும் அரசியல் கட்சியாக கன்வெர்ட் ஆகாமல் எந்த மாற்றத்தையும் அடையாமல் அப்படியே இருக்கு. வேடிக்கை காட்டிக்கிட்டே இருந்தால் இல்லை. எங்கே கூட்டம் வரல? அத்தி வரதருக்கு கூட்டம் வந்துச்சு, வழிபாடுகளுக்கு கூட்டம் இல்லையா, திருவிழாக்களுக்கு கூட்டம் இல்லையா, எல்லாத்துக்கும் கூட்டம் வரும். அதனாலலாம் வந்து எதுவுமே மாற்றம் வராது.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.